ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம L F L அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். L F L அப்படிங்கிற லாங் டேர்மோட பேஜ் இது வந்து சைன்இன், டெய்லி சைன்இன் கொடுக்கறனால நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு ரெஃபர் பண்ணும்போது இந்த ஃபிஃப்டி ருபீஸை எக்ஸ்சேஞ்சாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால தான் டெய்லி சைன்இனில் ஃபிஃப்டி ருபீஸ் ஆட் ஆகும். இப்போ இதான் அதோட ஹோம் பேஜு. ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் எல்லா ஆப், அந்த ஆப்போட என்னென்ன இப்போ வீக்லி ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா இதுதான் ப்ராடக்ட். ப்ராடக்ட்டில் வந்துட்டு பேசிக் ப்ராடக்ட் வந்து செவன் டுவெண்ட்டி, மொத்தமே ஃபோர் ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது. செவன் டுவெண்ட்டி ப்ராடக்ட்டில் வந்துட்டு டெய்லி அமௌண்ட் தேர்ட்டி ருபீஸு. இதில் minimum withdrawal one ten rupees. இதில் ரீசார்ஜ் எப்படி பண்ணுறது அப்படின்னா இந்த ரீசார்ஜுங்கிற ஆப்ஷனில் போயிட்டு நம்ம பேடிஎம் தான் பெஸ்ட்டு, அதில் போய்ட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ டெய்லி my ப்ராடக்ட்டில் போயிட்டு ரிசீவ் கொடுக்குறது. இதோட சிசியோட சப்போர்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. சிசி சப்போர்ட்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. அதாவது நம்மளுக்கு எந்த இன்ஃபர்மேஷன்னாலும் உடனே ஷேர், அதாவது தெரிஞ்சுக்க முடியும் அவங்கக்கிட்டேருந்து. இப்போது இதோட ப்ரூஃபை பார்க்கலாம். என்னோட அப்ளைனரோட ப்ரூஃப் வந்துட்டு இப்போக்கி நான் வந்து இதில் ஃபஸ்ட் ப்ராடக்ட் மட்டும் தான் போட்டிருக்கேன்.
இதான் என்னோட அப்ளைனோட ப்ரூஃபு, என் சுப்பீரியரோட proof.
இதான் என்னோட அப்ளைனரோட proof.
Thank you friends.
Thank you friends.
இதோட கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.